ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரேஷன் கடையில் போய் ரேஷன் வாங்கிட்டு வந்தேன். கோதுமை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். கோதுமை இருபத்தஞ்சி கிலோ. சக்கரை வாங்கிட்டு வந்தேன். அரிசிக்கு பதிலாக சக்கரை ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்தேன். கால் மடக்கி கீழே வந்துடுவான். சக்கரை வாங்கிட்டு வந்தேன். சக்கரை நாளைக்கு தான் போட்டு வைக்கணும், இன்னும் போட்டு வைக்கல. இன்றைக்கி கோதுமையெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி மேலே காய வச்சுருக்கிறேன். மேலே அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் டே விலாக் எப்படி இருந்துச்சு இன்றைக்கி வீடியோஸ்குள்ளே பார்க்கலாம். ஹாய் சொல்லிடுற எல்லாத்துக்கும். கட்டிங் நல்லா இருக்கா? ஆ, சீப்பு வாயில் வைக்கக்கூடாது. ஹாய் சொல்லிடுறேன். சீப்பு வாயில் வைக்கக்கூடாதுங்கிறேன். ஹாய் சொல்லிடுற எல்லாத்துக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க சொல்லு, கேளு அவங்கள. எப்படி இருக்கா? இல்லை எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? இந்த கட்டிங் நல்லா இருக்கா? என் மவ டோரா டோரான்னு கூப்பிட்டுக்கிறா. அதுக்கு இவளுக்கு கோவம் வருது.
டோரா டோரா
டோரா எவ்வளோ பெரிய ஆக்டர் தெரியுமா? அவங்க பேர் வச்சு நான் கூப்பிட்றாங்கன்னா பெருமைப்படணும். ஆ, கார்ட்டூன் கேரக்டர்ல பெரிய கேரக்டர் தெரியுமா டோரா?
டோரா
ஆ, அதை வச்சு ஒரு படம் கூட பேர் வந்துருக்கும் டோரா அப்படின்னு சொல்லிட்டு.
டோரா
ஆ, ஹாய் சொல்லிடு. என்ன அப்படி சொன்னீங்கன்னா எப்படி? எல்லாரும் எவ்வளோ உன்னை பாசமாக கூப்பிட்றாங்க, பேசுகிறாங்க. ஆ, உன்னோட பர்த்டேக்கெல்லாம் எத்தனை பேர் விஷ் பண்ணாங்க. அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லையா? ஆ, இப்படியே பண்ணுறது தப்பு இல்லை? எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டீங்க?
தமிழ் ஸ்கூலில் தான் நேம கொண்டு போய் போடணும்னு நினைக்கிறேன். தமிழ் ஸ்கூலில் போட்டா தமிழ் படிக்கிறியா?
बच्चे किसके स्कूल जाना है?
நீ தனி ஸ்கூல் தான், தமிழ் ஸ்கூல் தான், சரியா?
मॉडर्न स्कूल में दे दे।
ஆமாம், மாடர்ன் ஸ்கூலில் ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆ, பந் பதினஞ்சாயிரம் ஃபீஸு மாதம். எங்கே போகிறது? Fifty thousand monthly.
अरे वो इसमें थोड़ी ना है।
என்னது?
वो तो ई डब्ल्यू एस में तो।
கிடைச்சா தான் நான் கிடைச்சா நான் என்ன வேண்டான்னா சொல்ல போகிறேன்? சரி சரி, இன்னைக்கு டே பிளாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ரேஷன் கடைக்கு தான் வந்து இந்த ரேஷனில் வந்து ரேஷன் வாங்கிட்டு கொஞ்சம் கோதுமை சர்க்கரை எல்லாம் இல்லை, அதை வாங்கிட்டு போகலாம். சர்க்கரை இருக்குது, கோதுமை இல்லை, மாவு ஆட்டி வைக்கணும். இந்த இடத்துல கொஞ்சமாக தான் வழி இருக்கா. இந்த வண்டி வந்துட்டு பாவம் தண்ணி வண்டி வந்துருச்சுனாக்கா திரும்பி போக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த இடத்துல தண்ணி பிடிச்சிட்டு வந்தாங்க. அதை ரிவேர்ஸில் எடுக்கிறதுக்கு பாவம் இங்கே மட்டும் வண்டி ஓட்டி க ஓட்டி க கற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எங்கே போனாலும் வண்டி ஓட்டி கற்றுக்குவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இந்த இடத்துல வண்டி ஓட்டுறது. எல்லாம் நெருக்கி நெருக்கி எல்லாம் வெளியே வெளியே தள்ளி தள்ளி கட்டிட்டாங்க. இப்போ வண்டி வேறு நிற்கிது, எல்லாத்தோட வண்டி. அதனாலேயே வந்து பயங்கர இடைஞ்சலா இருக்குது. இந்த பூனை பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டே கிடந்துச்சு. அப்புறம் நம்மளும் கைராக வச்சுட்டு என்னென்ன வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் நான் எனக்கு பில்லு போட்டாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து ச பச்சரிசி தான் கிடைக்கும், புழுங்கல் அரிசி கிடைக்காது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க ரேஷன் உங்களுக்கு வந்து என்ன அரிசி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர் புழுங்கல் அரிசியெல்லாம் கிடைக்காது, பச்சரிசி தான் கிடைக்கும்.
இங்கே வந்து கோதுமை நம்மளே வந்து எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இது வேற கட்டி இருந்தது, அதான் நான் பிரிச்சுட்டு இருந்தேன். இன்னொரு தம்பி வந்து பிரி பிரிச்சு தரேன் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா அப்படி. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பிரிச்சுட்டு இருந்தா அப்படி.
नहीं चाहिए।
அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரேஷனும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன இது சாக்கு வேற த கீழே வேற நழுவிட்டு நழுவிட்டு வந்துச்சு. என்னால் தள்ளவே முடியல. த கே இதுக்கு எடுக்க போகிறேன்ட்டு ரேஷன் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஷால் கீழ் எதுவும் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் தள்ளிட்டு வரும்போது. அதனால் வந்து பக்கம்தான், ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, இங்கே முன்னாடியே தான் இருக்குது ரேஷன் கடை. அதனால் முன்னாடியே போய் அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. இறக்கி வைக்கிறது தான் கொஞ்சம் க சிரமம். அந்த சைக்கிள் எங்கே விழுந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட்டு. இருபத்தஞ்சி கிலோ வந்து கோதுமை, அது போக சர்க்கரை வந்து ஆறு கிலோ இருந்துச்சு. அதையெல்லாம் எடுத்து வைக்கணும். உள்ளே எடுத்துட்டு போது சைக்கிள் நான் நிறுத்திட்டு வந்துடுறேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் நிறுத்துறதுக்காக தான் போயிருந்தேன். அந்த ரூமில் தானே சைக்கிள் நிறுத்துகிறோம், அங்கே நிறுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு சைக்கிள் நிறுத்திட்டு வந்துட்டு கோதுமை வந்து கீழே இருந்து மேலே தள்ளிட்டு வரணும். என்னால் வந்து தள்ளவே முடியுது, சாரி எடுத்துகிட்டு போக முடியல. ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு வந்தால் தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பயங்கர வெயிட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை வந்து பாப்பா கையில் எடுத்து கொடுத்துட்டேன். பா பாப்பா கையிலேருந்து சர்க்கரை வந்து தனியாக எடுத்து வச்சு அதை மேலே தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கோதுமை தூக்கிட்டு வந்து ரொம்ப வெயிட்டு. கீழே இருந்து என்னமோ பார்க்கறதுக்கு என்னமோ அப்படி இருக்குது, ஆனால் வந்து மேலே தூக்கிட்டு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கேன் கூட எனக்கு இவ்வளோ வெயிட்டு தெரியல, ஆனால் கோதுமை வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. முடியாமல் தள்ளிட்டு தள்ளாடிக்கிட்டு தூக்கிட்டு வந்தேன் கஷ்டப்பட்டு. ஏன்னா கோதுமை வந்து போன மாதம் நான் வாங்கலை. போன மாதம் எங்கள் மா போன மாதம் எங்கள் மாமியார் வாங்கிக்கிட்டாங்க. அவங்க காசு வாங்கிக்கிட்டாங்க. காசு கொடுத்துருவாங்க கோதுமை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாக்கா. எனக்கு இந்த மாதம் வந்து வாங்கலைனாக்கா எனக்கு பெரிய பிரச்சனையாயிரும். மாவு வேறு இல்லையா. போன மாதம் நான் நான் ஒரு பத்து கிலோ வந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். அதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அதனால நான் வந்து இந்த மாதத்துக்கு வந்து வாங்கித்தாகணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். கழுவி காய போடணும். கீழே வந்து தூக்கிட்டு வந்து என்னால் தள்ளி தூக்கிட்டு வர முடியல. ஒரு சைடில் தூக்கி வச்சுட்டு சர்க்கரை எடுத்து மேலே டேபிள் மேலே வச்சுட்டேன். இதுக்கு மேலே நம்மளால முடியாது, அப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சமைக்கல் தான் சமையல் தான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பாசி பருப்பு இருந்துச்சு, இது மைசூர் பருப்பு கொஞ்சம் போட்டு பாலக் நேற்றுக்கு ஒரு கட்டி வாங்கிட்டு வந்தேன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு. அதை தான் நல்லா வந்து கழுவி ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு அதை எடுத்து போட்டுக்கிட்டேன். எல்லா பருப்பு எல்லா கீரையும் எடுத்து போட்டாச்சு. கீரையெல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஒரு ஒரு முழு பூண்டு வந்து நல்லா போட்டு ரெண்டு தக்காளி, இதுவே நாட்டுப்பழமாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கேஸில் வச்சுட்டேன். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சிட்டேன். கரெக்டாக நான் தாளிக்கலாங்கும் போது அவங்க அப்பா கால் பண்ணிட்டாரு. அதனால் வந்து என்னால் தாளிப்பு வீடியோ உங்களால் போட முடியல. சும்மா வ வரமிளகா, கடுகு, சீரகம் அதை மட்டும்தான் போட்டு நல்லா தாளிச்சு விட்டுட்டேன். அப்புறம் வந்து கடைஞ்சிட்டு இருந்தேன், பருப்பெல்லாம் கொஞ்சம் கடைஞ்சிட்டு இருந்தேன். வயிற்று பாருங்க அங்கங்கே ஆடிக்கிட்டு விளாடிக்கிட்டு இவங்க ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அவங்க வந்தாங்க, ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. வந்துட்டு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு டியூஷன் போயிட்டாங்க. அவங்களுக்கு கரெக்டாக அங்கே டைம் அவங்களுக்கு சரியாக இருந்துச்சு வெளியே போகிறதுக்கு. அப்புறம் நம்மளுக்கு நம்ம வேலை கரெக்டாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு பருப்பு தான் அப்படியே கடைஞ்சிட்டு இருந்தேன். இவ வந்துட்டு நான் கடையிறேன் நான் கடையிறேன்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தா. நீ எல்லாம் கடைய முடியாது, கம்முன்னு உட்கார்ப்புல அப்படின்னு சொல்லிட்டு. இவ ஆக்டிவிட்டி பாருங்க, அங்கங்கே விளையாடிக்கிட்டே இருக்கிறது தான் வேலை இவளுக்கு. அப்புறம் வந்து நான் சாப்பிட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு இருந்தேன். எனக்கு வந்து டிவி போட்டுட்டு இன்னைக்கு ஏதாவது படம் வந்திருக்குதான்னு பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக ஹிந்தியில் வந்து காந்தாரி மூவி வந்துட்டு இருந்துச்சு. சரி அதையும் நம்ம பா போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு எனக்கு. ஹிந்தியில் தான் பார்த்துட்டு இருந்தேன். அது ஒரு சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் இதாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. என்ன எனக்கு அந்த கிளைமேக்ஸ் எதுக்காக ஹீரோயினி வந்து ஹீரோவே வந்து கொலை பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கதையை தான் நான் பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். சூப்பராக இருந்துச்சு காந்தாரி மூவி. இன்னைக்கு தான் பார்க்குறேன். நான் வந்து சினிமாவுக்கு போகிறதே இல்லைங்க. எல்லாரும் படத்துக்கு போகிறத பார்த்தா எனக்கு ஆசையாக இருக்கும். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு கொடுத்து வைக்கல போகிறதுக்கு. அப்புறம் வந்து கோதுமை வந்து நல்லா ஜலிச்சுக்கிட்டேன். கோதுமை இருபத்தஞ்சி கிலோவும் கழுவி வச்சிடலாம். ஏன்னா வந்து இந்த மாதம் கழுவி நான் அடுத்த மாதம் வந்து வெயில் அடிக்குமான்னு என்னன்னு தெரியாது. மழை பெஞ்சாலும் பெய்யும், அது சான்ஸ் இருக்குது மழை பெய்யறதுக்கு. அப்புறம் நம்மளுக்கு வந்து இப்போ பிரச்சனை ஆயிரும். அதனால வந்து சரி கோதுமை எல்லாத்தையும் வந்து க அலாசி காய வச்சிடலாம். இன்னைக்கு காய வச்சிட்டோம்னாக்கா நாளைக்கு வந்து ஓரளவுக்கு வந்து வெயிலுக்கு அதுக்கு லேசாக உணர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு தோ தோணுச்சு. அதுதான் உட்காந்து எல்லாம் ஜலிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் மாடியெல்லாம் வந்து கொஞ்சம் கூட்டி விட்டேன். தூசியெல்லாம் நிறைய சேர்ந்துருச்சு. அதனால மாடியெல்லாம் கொஞ்சம் தூ கூட்டி விட்டுட்டு குப்பையெல்லாம் எடுத்து இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாடியில் கொஞ்சம் அந்த கோதுமையெல்லாம் கழுவி காய போட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இல்லைனாக்கா எல்லாம் அசிங்கமாக இருக்கும். இதில் ட்ரெஸ்ல எல்லாம் ஒட்டிக்கும். ஏன்னா அவ்வளோ தூசியில் வந்து நம்ம கோதுமை போட்டோம்னாக்கா இன்னும் எச்சா வந்து மண் அப்பிக்குங்கிறதுக்காக தான் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன். க்ளீன் பண்ணி விட்டு அவ்வளோ மண் இருந்துச்சு, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு கோதுமை உட்காந்து கழுவ ஆரம்பிச்சிட்டேன். கோதுமை ஏற்கனவே ரெண்டு ரவுண்டு கழுவி எல்லாம் காய வச்சிட்டேன். மேலாப்பில் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு கழுவுனேன். கழுவி கொஞ்சம் காய வச்சுட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து அதை உட்காந்து நல்லா கழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நிறைய அந்த ட்ரம்ல வந்து நிறைய போட்டு போட்டு அலாசிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது ரவுண்டுக்கு மொதல் ரவுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அலாசிட்டேன். அலாசி சரி சாரி கழுவி நல்லா காய வச்சிட்டேன். ரெண்டாவது ரவுண்டுக்கு வந்து அது பூரா எல்லாத்தையும் போட்டங்காட்டிக்கு என்னாச்சுனாக்கா ரம்பிருச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேலாப்பில் கழுவி அதை கொஞ்சம் காய போட்டு அப்புறம் மறுபடியும் உள்ள இருக்கா தண்ணி ஊற்றி அதை உள்ளே நல்லா கை விட்டு நல்லா கழுவி எடுத்தேன். கொஞ்சம் மண் தூசி நிறைய இருந்துச்சு இந்த வாட்டி. ஒவ்வொரு வாட்டி கோதுமை வந்து அப்படியே பெருசு பெருசாக முத்து முத்தாக இருக்கும். இந்த வாட்டி கோதுமை கூட சின்னதாக தான் இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆற வச்சுட்டேன். அந்த இன்னைக்கு வந்து தண்ணி பூரா வடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு வந்து கொஞ்சம் அந்த வெயிலுக்கு அதுக்கு காய வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து இப்பயே நான் சாயங்காலம் நேரம் தான் ஒரு அஞ்சு மணி இருக்கும், நாலு மணிக்கு அஞ்சு மணிங்கும் போது தான் எல்லாத்தையும் வந்து நான் கழுவி கா இப்படி ஆற வச்சிட்டேன்.
தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெயில் அடிச்சதுன்னா நல்லா காயறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ இப்படி போட்டு வச்சிட்டோம்னா பூனைங்கன்னா வந்ததுன்னா பரப்பாது. அதுக்காகத்தான் வந்து இந்த மாதிரி போட்டு மேலே வந்து டைல்ஸ் கல் வச்சிட்டேன், அது வந்து எடுக்க முடியாத அளவுக்கு. அப்புறம் வந்து கீழே வந்து எல்லா ரூமும் க்ளீன் பண்ணி விட்டேன். உள்ள பெட்ரூமு எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன்.
तीस परसेंट
அப்புறம் எல்லாத்தையும் வந்து நல்லா கழுவி விட்டேன். கே பா வெளியெல்லாம் கழுவி விட்டோம்னாக்கா படிக்கட்டு இதெல்லாம் கழுவி விட்டோம்னாக்கா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நாளைக்கு வந்து கழுவணுங்கிற அவசியம் இருக்காது. இந்த குளிருக்கு அதுக்கு ஜாஸ்தி நான் கழுவி விட்றதில்ல, வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை தான் கழுவி விட்றது. இல்லைனாக்கா வந்து வெயில் காலமாக இருந்தால் தினமும் கழுவி விட்டால் கூட கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். இப்போ இந்த ம குளிருக்கு அதுக்கு மாதிரி வந்து ரெண்டு ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை கழுவுறதே.
वो भी डाल चार्ज नहीं है।
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு குளிக்கிறதுக்காக. ஸோ குளிச்சுட்டு வந்து தண்ணி காயறதுக்குள்ளே கிச்சன் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடணும். பாத்திரம்லாம் கிடக்கு கழுவி எடுக்கணும். அப்புறம் துணியெல்லாம் கொஞ்சம் மேலே கொண்டு வந்து காய வைக்கிறதுக்கு வந்து ஏற்கனவே ரெண்டு ரவுண்டு போட்டாச்சு. க எல்லா கைத்துலையும் காய்ஞ்சிட்டு இருக்குது. இங்கே முன்னாடி ரவுண்டில் மட்டும் கொஞ்சம் துணிங்க இருந்துச்சு. பாப்பாவோட துணிங்க தான், சின்ன சின்ன துணிங்க பொடி துணிங்களாம் இருக்குதுல்ல, அதுதான் கொண்டு வந்து போட்டுருந்தேன். மற்ற துணிங்களாம் இருந்தால் பெரிய துணிங்கெல்லாம் வந்து முன்னாடியே துவைச்சிட்டு வந்து காய வச்சாச்சு. லேட் ஆயிடுச்சு, மணி ஆறரை ஆகி போச்சு. இப்போல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் இருட்டு கட்டிடுது. அதனால் வந்து உங்களுக்கு இருட்டாக தெரியுது, என்ன நான் நடு சாமத்தில் வந்து துணியை வந்து காய போடுறேன்னு நினச்சிக்காதீங்க. மணி இப்போ இங்கெல்லாம் சீக்கிரமாக இருட்டு கட்டிக்கும் குளிர் காலத்தில். வெயில் காலத்தில் இருந்தால் ஏழு ஏழரைனா கூட வந்து இருட்டு கட்டாது. இப்போ எல்லாம் வந்து சீக்கிரமாக இருட்டு கட்டிக்கும் குளிர் காலத்தில் மட்டும். காலைல அதே மாதிரி கொஞ்சம் லேட்டாக தான் விடியும், ஒரு ஆறு அப்படிங்கும்போது விடியும். அது நீ இந்த டிசம்பர் லாஸ்ட்டெல்லாம் போயிடுச்சுனாக்கா ஏழு ஏழு மணி கூட ஆயிரும். அப்படியே மோ மோடமாக தான் மோடம் போட்ட மாதிரியே இருக்கும். அப்புறம் நைட்டு என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ப அப்பளம் பறிக்கலாம் தான் பறிச்சுட்டு இருந்தேன். இந்த அப்பளம் வந்து உப்பவே உப்பாது. இந்த குளிருக்கு அதுக்கு ஒரு மாதிரி நவுத்து போன மாதிரி தான் கிடைக்குமா. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பொரிச்சோம்னாக்கா இப்படி தான் வந்து ஏமாவா பிம்பிள்ஸ் வர வந்துருச்சுமா இதுக்கு பூரா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அந்த மாதிரி தான் வரும் அப்பளம். ஒரு சில நேரத்தில் பூரி மாதிரி உப்பிக்கும், அது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் அப்பளம் ஆயிரும். சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு பருப்போட சாப்பிட்றக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதனால தான் வந்து சரின்னு சொல்லிட்டு அப்பளம் வந்து பொரிச்சுக்கிட்டேன். வெயில் காலமாக இருந்தால் வந்து கொஞ்சம் வந்து இது நாமளே அரிசி இதெல்லாம் ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் காய வச்சிடலாம். ஆனால் இப்போ வந்து குளிருக்கு அதுக்கு எவன் குளிருக்கு வந்து துணியே காய மாட்டேங்குது. இப்போ நான் சாயங்காலம் காய வச்சுட்டேன்னா நாளைக்கு வந்து மூணு மணிக்கு எடுத்தால் தான் வந்து துணி ஓரளவுக்கு காஞ்சிருக்கும். இதுக்கு ட்ரையரில் போட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இல்லைனாக்கா வந்து காயவே காயாது. எல்லாம் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாளுங்க சாப்பிட்றதுக்காக. பாப்பாவை தான் சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவள் தான் வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தா. வயிற்று வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா, வாமா சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு. சரி உட்காருங்க நாங்கள் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தேன். எல்லாத்துக்கும் அவள் சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தா. ஏன்னா கொஞ்சமாக போட்டு இவளுக்கு கொஞ்சமாக தான் போட சொன்னேன். இவ சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருந்தா. இல்லை சாப்பிட மாட்டா, சாப்பிட்டு வேணால் வாங்கிட்டு பாப்பா, சாப்பாடு கம்மியாக வெய்ய அப்படின்னு சொல்லிட்டு. கார்ட்டூன் தான் ஓடிட்டு இருந்தது, கிருஷ்ணாவோட படம் தான் ஓடிட்டு இருந்தாங்க. பாருங்க, கிருஷ்ணாவோட படம் ஓடிட்டு இருந்தது. நைட் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு இதுதான் வேலை. இனி சாப்பிட்டு ஏதாவது த்ரில்லர் மூவி ஏதாவது போட்டுக்குவோம். இது ஹாலிவுட் மூவி. சாப்பிட்டு எல்லாம் படுக்கையெல்லாம் போட்டு எல்லாம் படுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் ஏதோ ஒரு மூவி படம் பார்த்துட்டு தான் தூங்குவோம். அது எப்பயுமே சனிக்கிழமை எங்களுக்கு இது ஒரு வழக்கமாகி போயிடுச்சு. ஏன்னா அடுத்த நாள் லீவுங்கிறதுனால நிம்மதியாக வந்து தூ தூங்குவோம். டிசம்பர் லாஸ்ட் முப்பதாம் தேதிக்கு மேலே வந்து லீவ் ஆகும். அப்போ ஒரு பத்து நாள் லீவ் கிடைக்கும். டிசம்பர் லாஸ்ட்டு, அப்புறம் ஜனவரி கரெக்டாக நம்ம பொங்கல் ஒன்றாந்தேதி, பொங்கல் நோம்பி அன்னைக்கே தான் இவங்களுக்கு மொதல் நாள் ஸ்கூல் ஓப்பன் ஆகும். அன்னைக்கு ஸ்கூலுக்கு எல்லோரும் கிளம்புவாங்க. அந்த மாதிரி வந்து வச்சுருவாங்க. அப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள். காலைல எந்திரிக்க சங்கடமாக இருக்குது. மத்திய நேரத்தில் கூட எல்லா வேலையும் செஞ்சிடலாம் மாட்டேங்குது. காலையில் நேரம் எந்திரிச்சு செய்யறது ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. எனக்குன்ட்டு இல்லை, டெல்லியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அப்படித்தான் இருக்கும். அவ்வளோ சலுப்பாக இருக்கும் எந்திரிக்கிறதுக்கு. அப்புறம் நானும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பருப்பு தான் கொஞ்சம் கீ ராத்திரி நேரத்தில் சாப்பிடக்கூடாதா. ஆனால் வந்து யார் இப்போ சமைச்சிட்டு எல்லாம் வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாயிருச்சு. கொஞ்சம் வந்து ச பருப்பு கொஞ்சம் அப்பளம் கொஞ்சம் ஊறுகாய் இதை வச்சு சாப்பிட்டு இன்னைக்கு சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். கொஞ்ச நேரம் மூவி பார்த்துட்டு எல்லாம் சாப்பிட்டுக்கிறாளுங்க, சாப்பிட்டு வரோம். ஓகே. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து ஃபோட்டோ வந்து எடிட் பண்ணி போடுங்க சிஸ்டர்னு கேட்டே இருக்கீங்க. அது என்ன ஃபோட்டோஸ்னு வந்து சொல்லுங்கள் சிஸ்டர். எனக்கு மேரேஜ் ஃபோட்டோஸா, குழந்தைங்க ஃபோட்டோஸா? மேரேஜ் ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கேன், குழந்தைங்க ஃபோட்டோஸும் கே போட்டிருக்கேன். எந்த ஃபோட்டோஸ் கேட்குறீங்கன்னு தெரில. பசங்களாம் சின்ன பிள்ளையில இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஒரு சிப்பில் இருக்குது. அதை எடுத்து எடிட் பண்ணி போடணுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து மொபைலில் வந்து கொஞ்சம் ஒரு சில ஃபோட்டோஸ் தான் வந்து வச்சுருந்தேன். அதைத்தான் வந்து இதில் வச்சு நான் எதோ எடிட் பண்ணி போட்டேன். ஆனால் வந்து எல்லா ஃபோட்டோஸும் வந்து கேமராவில் வச்சுருக்கேன். கேமராவோட சிப்பில் தான் இருக்குது. கேமரா வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஒர்க் பண்ணும் நல்ல கேமரா தான், குவாலிட்டியான கேமரா தான். அது கடையில் கொடுத்தா ரெடி ஆயிரும். ஆனால் சிப்பில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. அது நம்ம லேப்டாப்பில் போட்டு எடுத்து இதில் அப்லோட் பண்ணி எனக்கு அது டைம் ஆகும் அதுக்கு. நீங்கள் எந்த மாதிரி ஃபோட்டோஸ்ன்னு சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக என்ன நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து என்ன ஃபோட்டோஸ்ன்னு மறந்துருச்சு எனக்கு. நீங்கள் கமெண்ட் பண்ணது என்ன ஃபோட்டோஸ்ன்னு மட்டும் சொல்லுங்கள் சிஸ்டர். நான் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சரியா? ஓகே. நைட்டுக்கு சமையல் என்னன்னாக்கா பருப்பு தான். நேற்றுக்கு வச்ச இந்த க மத்தியானம் வச்சிருந்த பருப்பு, அந்த பருப்பு இருக்குது. அப்பளம் பொரிக்கணும். ஸோ பருப்பு சூடாகட்டும், சூடாகிட்டு இருக்கு. சாப்பாடு வச்சுட்டேன். கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் பாத்திரம் வந்துச்சு கழுவி எடுத்து வச்சுட்டு சிங்கெல்லாம் கழுவி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அந்த பாப்பா ரப்பிட்டா. ஸோ வெளி விட்டுட்டேன்.
वहाँ अंडा ऊपर रख दिया, मैं नहीं करने वाली कुछ।
நல்லா எடுத்து வச்சிட்டேன். துணி மடித்து வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு வா. விளையாடிட்டு இருக்கிறாளுங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு. ஆ ஏன் மூஞ்சி காமிப்ப? ஆ ஆட்டம் தான் உங்களால் கையில் அடக்க முடிய மாட்டேங்குது. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு.
ஸோ இன்றைக்கி வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நாளைக்கு லேட்டாக தான் எந்திரிப்பேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் நல்லா.
कल मेरे स्कूल है।
உனக்கு எதுக்கு ஸ்கூலு? வேலை இல்லைப்பா, வேலையை பார்த்துக்கிட்டு ஸ்கூல் இருக்குதா?
अरे मैं तेरा उल्लू बना रही हूँ।
எப்போ பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமைனா ஸ்கூலு ஸ்கூலுன்ட்டு உசர வாங்குறான்.
अरे उल्लू बना रही हूँ।
ஒரு நாளாக நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தாக்கா சரி லேட்டாக தான் எந்திரிப்பேன் நாளைக்கு.
अरे झूठ कह रही हूँ।
அவ்வளோ ஒரு தினமும் காலைல எந்திரிக்கிறது காலைல ஆறு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சுட்டு எந்திரிக்கிறோமா. இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம். சரி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுல எந்திரிக்கலாம், அஞ்சு நிமிஷம் கழிச்சு எந்திரிக்கலாம் பார்த்தா அரை ஆயிரும். தடாபடான்னு எந்திரிச்சு நம்ம நைட்டு தான் எல்லாமே செஞ்சு வச்சுட்டு படுத்துக்கிறோமாச்சா. அதனால் வந்து சரி காலை நேரத்தில் ஈஸியாக இருக்குது. ரொட்டி மட்டும் சுட்டு டீ வச்சு கொடுத்தா பேக் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அதனால பிரச்சனை இருக்க மாட்டேங்குது. இப்போ வந்து இந்த வேலைகள்லாம் வந்து கொஞ்சம் பெண்டிங் நின்று போயிடுது. இப்போ இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இன்னைக்கு முடிச்சுட்டு நிம்மதியாக இன்னைக்கு ச- சனிக்கிழமை இல்லை படம் போட்டுட்டு ஏதோ ஒரு படம் போட்டுட்டு சாப்பிட்டு மேட்டை போட்டுட்டு பேசாமல் படுத்துக்குவோம். அதுதான் இன்றைக்கி நடக்க போகுது. சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.